ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram ID Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. Anna university கேள்விப்பட்டிருப்போம், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த ஒரு மோசமான ஒரு சம்பவத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். ஓகேடா, ஃபர்ஸ்ட் எல்லாரும் கேள்விப்பட்டீங்களா இல்லையான்னு ஃபர்ஸ்ட் தெரியல. இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். சமுதாயத்துல என்ன நடக்குது, எப்படி போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத நிறைய பேருக்கு தெரிஞ்சு. ஏன்னா 2-3 சகோதரர்கள்ட்ட நான் கேட்டப்போ அவங்களுக்கு இது என்னன்னே தெரியல. அப்படியா அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, என்ன நடந்தது அப்படின்னா, அண்ணா யூனிவர்சிட்டி வளாகத்துக்குள்ள ஒரு பெண் மாணவி வந்து கற்பழிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. ஓகே, ஸ்கூல் கிளாஸ்ல உள்ளவங்களாலேயான்னு கேட்டா இல்ல, அந்த வளாகத்துல அந்த காலேஜ்ல படிக்கிற ஒரு பொண்ணு வெளியில இருந்து வந்த ஒரு மோசமான ஒரு நபரால், ஆல்ரெடி அக்யூஸ்டா இருக்கக்கூடிய ஒரு நபரால் வந்து நாசப்படுத்தப்பட்டிருக்காங்க. 23ஆம் தேதி நடந்த சம்பவம். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த விஷயம் வெளியே வந்திருக்கு. அதுல 2 பேர்ல ஒருத்தரை பிடிச்சிருக்காங்க. பிடிச்சி ஜெயில வச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்க. இன்னொருத்தரை இன்னும் பிடிக்கல. ஓகேடா, இந்த விஷயம் இப்போ பூதாகரமா அரசியல் சுற்று வட்டாரத்துல பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. இந்த விஷயம் முழுக்க முழுக்க அரசியலா மாற்றப்படுறதுதான் மனசுக்கு ரொம்ப சங்கடமான ஒரு விஷயமா இருக்கு. ஓகே, என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னும் ஒரு வருஷத்துக்கு, ஏன்னா இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது. எதுக்கு? எலெக்ஷனுக்கு. ஸோ இப்போ இருந்தே நம்ம வந்து அரசியல்ல நம்ம வந்து நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு காட்டினா தான் என்ன ஆகும், நமக்கு மிச்ச சொச்ச ஓட்டாது விழும் அப்படிங்கிற மோட்டிவா இருக்கலாம். ஓகே, அதனாலேயே எல்லாரும் மேக்சிமம் அரசியல் கட்சிகள் வந்து இதுக்குள்ள குதிச்சு, இது இந்த ஆட்சியினால் தான் இப்படி, இந்த ஆட்சியில் இந்த தவறு, இந்த ஆட்சி தான் விளங்காத்தது, இந்த ஆட்சியினால தான் இந்த கற்பழிப்பு, இந்த ஆட்சியில தான் இந்த கற்பழிப்பு நடக்க, வேற எந்த ஆட்சியிலும் இந்த கற்பழிப்பே நடக்கல அப்படின்னு பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. கேமரா வைக்கல, அது வைக்கல, இது வைக்கல. நான் வந்து இந்த வீடியோ வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே போடணும்னு நினைச்சேன். பட் வெயிட் பண்ணேன். எதுக்காக அப்படின்னா, எல்லா சகோதரர்களும் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத கேட்கணும்னு நினைச்சேன். இதை விஷயத்தை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சேன். இப்ப தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சுக்கிட்டு அதுல உள்ள நமக்கு தோன்ற நியாயத்தை நம்ம பேசணும்னு நினைச்சேன். அதுக்காக தான் அங்க வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் 2 விஷயத்த நம்ம வந்து நோட் பண்ணணும் பார்த்துக்கோ. இதை வந்து இது நடந்த மோசமான இந்த இதுக்கு தண்டனை அப்படிங்கிறத பத்தியும் ஒண்ணு யோசிக்கணும். நடத்த ஒரு ஒரு காரணமா இருந்துச்சுல்ல, அதை பத்தியும் நம்ம கண்டிப்பா யோசிக்கணும். சரி, என்ன நடந்தது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். ஓகேவா? தெளிவா என்ன நடந்தது, இவ்வளவு நேரம் இவ்வளவு நாள் நடந்த இன்வெஸ்டிகேஷன்ல என்ன தகவல் வந்திருக்கு அப்படிங்கிறத தெளிவா சொல்லிடுறேன். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு மாணவி அண்ணா யூனிவர்சிட்டி, அந்த யூனிவர்சிட்டியில படிக்கிற ஒரு மாணவி தன்னுடைய சீனியர் பையன் கூட லவ்.
ஓகே, தாய் தந்தையர் படிக்க அனுப்பியிருக்காங்க. படிக்கிற இடத்துல இன்னும் சரியான வயது வரல, அதுக்குள்ள லவ். சரி ஓகே, அதை ரெண்டா பேசுவோம். லவ், சரி, லவ் பண்ணாங்க, காலேஜில் லவ் பண்ணாங்க, கண்ணும் அண்ணனும் நோக்கினால் அவனும் நோக்கினால், இதெல்லாம் இருந்துச்சு. அதோட இல்லாம அவங்க என்ன பண்ணாங்க, நைட்டு 7-8 மணிக்கு மேல அந்த அண்ணா யூனிவர்சிட்டியிலேயே ஒதுக்குப்புறமா இருக்கக்கூடிய காட்டு பகுதி, அங்க லைட்டு கிடையாதுங்கிறது இது சொல்றேன், சொல்லிடுறேன். லைட்டு பகுதி அங்க இல்ல, அங்க வந்து போய் இவங்க வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? சும்மா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஓகே, அப்போ அங்க வந்த இந்த அக்யூஸ்ட் நபர் கூட உள்ள ஒரு நபரோட சேர்ந்து அவங்க பேசிக்கிட்டு இருந்ததை வீடியோ எடுத்துட்டாரு. எப்படி பேசிக்கிட்டு இருந்ததை வீடியோ எடுத்துட்டாரு. எடுத்து அவங்கள்ட்டே போய் நீங்க பேசிக்கிட்டு இருந்ததை நான் வீடியோ எடுத்துட்டேன், இதை வந்து சமூக வலைதளத்துல போட்டுருவேன், நீங்க பேசிக்கிட்டு இருந்தீங்க அதை நான் வெளியே போட்டுருவேன்னு சொன்ன உடனே, ஐயோ நம்ம பேசுனதை பார்த்துட்டானே, வீடியோ எடுத்துட்டானே, பிரச்சனை ஆயிருமே அப்படின்னு பயந்துட்டாங்க. Okay done. இதுல ஒரு இந்த பொண்ணு வந்து உயிருக்கு உயிரா ஒரு ஆண் மகன் நினைச்சு ஒரு ஆண் மகனை லவ் பண்ணால, அந்த ஆண் மகனை இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து அடிச்சிருக்காங்க. அடிச்ச உடனே என்ன நடந்துச்சு, அந்த ஆண்மகன் இந்த பெண் மகளை விட்டுட்டு ஓடிட்டான். Okay done. அடுத்து என்ன நடந்துச்சு, இந்த பெண்ணிட்ட வந்து அவங்க பாலியல் வன்புணர்வு போறதுக்கு முயற்சி பண்றாங்க இந்த மோசமான வெறி நாய்கள். ஓகே, இந்த வெறி நாய்கள். அப்ப அந்த பொண்ணு வந்து எனக்கு பீரியட்ஸ்ன்னு கதறி இருக்குது. அந்த பொண்ணை விடாம ஓரல் செக்ஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க, அதை இது பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு அந்த பொண்ணை சீரழிச்சிருக்காங்க, கஷ்டப்படுத்திருக்காங்க, விட்டுட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு போய் அந்த அண்ணா யூனிவர்சிட்டி கம்யூனிட்டிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த நபரை தேடி இப்படி இப்படி கண்டுபிடிச்சி, இப்ப அந்த பொண்ணு போய் கம்ப்ளைண்ட் பண்ண உடனே என்ன நடக்குது பாருங்க. இந்த இடத்துல ஒரு லைட்டு கூட போடல, கவர்மெண்ட் குறை, இந்த ஆட்சியில் குறை. சிசிடிவி கேமரா ஒர்க் ஆகலை, இந்த ஆட்சியில் குறை. எந்த ஆட்சியில எந்த கவர்மெண்ட் ஆபீஸ்ல ஒரு 50% வேண்டாம், மிச்சம் உள்ள 50% கேமராஸ் வந்து ஒர்க் ஆகுதா? ஆகலைன்னு நான் சொல்ல முடியாது. சொன்னா நம்மள ஆகலை என்று சொல்லிவிட்டான் இவனை தூக்குடா அப்படின்னு சொல்றாங்க. ஆகுதா? நான் உங்கள்கிட்ட மக்களாகிய உங்கள்கிட்ட கேட்கிறேன், ஆகுதா? எல்லா ஆட்சியிலையும் சேர்த்தான் கேட்கிறேன், ஆகுதா? ஓகே, சிசிடிவி கேமரா ஒர்க் ஆகலை, ஆட்சியில் குறை. இந்த அக்யூஸ்ட் வந்து இது பண்ணிட்டான், ஆட்சியில் குறை, ஆட்சியில் குறை, ஆட்சியில் குறை. இந்த ஆட்சியை விட்டு இவங்க விலகி அப்படியே ஒதுக்கிறாங்கப்பா. இது என்ன நடந்திருக்கு, இது நடக்காம இருக்க என்ன பண்ணணும்? இது வந்து இப்ப மட்டும்தான் நடக்குதா, இல்ல காலங்காலமா நடந்துகிட்டு இருக்குதா? அப்ப இந்த காலங்காலமா நடந்துகிட்டு இருக்குதுன்னா இதுக்கு நம்ம இதை தடுக்க என்ன செய்யணும்? இப்படி சமுதாய உணர்வோட பேசுறதை விட்டுட்டு தனக்கு ஓட்டு வேணும், நான் இருக்கேங்கிறத காட்டணுங்கிறதுக்காக எல்லாரும் எல்லா கட்சிகளும் சேர்ந்து ஒரு கட்சியை குறை சொல்லிக்கிட்டு அதையே அரசியலாக்கிட்டு இருக்கிறத என்ன பிரயோஜனம் இருக்கு உங்களுக்குன்னு நான் கேட்கிறேன். இதுல ஒரு சகோதரர் வேற இந்த வீடியோ பேசும்போது சொன்னாரு, ஏன் இதை பத்தி ஒருத்தருமே பேச மாட்டீங்க? உண்மையை சொல்ல போனா அந்த சகோதரர் பேசுறதை விட சமுதாயத்துல முக்கியமா நடக்கிற விஷயங்களை ரொம்ப ஓப்பன் டாக்கா நான் பேசிட்டு இருக்கிறேன். அவரே பேசும்போது சொல்றாரு, நான் பேசினா என்னைய தூக்கி ஏதோ பண்ணிடுவாங்களோன்னு பயமா இருக்குதுன்னா, அப்படி பயந்ததும் கிடையாது. நியாயமான விஷயத்த ஓப்பனா நியாயமா சொல்றேன். இல்ல பயப்படுறதுக்கு என்ன இருக்கு, எவனும் தூக்கிட்டு போயிடுவான், அப்படி பண்ணிடுவான். சமுதாயத்துக்குன்னு ஒரு விஷயத்த பேசணும்னு வந்தப்போ, நல்லதை பேசணும்னு வந்தப்போ தூக்கிட்டு போனா என்ன, எவனும் வந்து காப்பாற்றுவான்னு நம்ம கனவாங்க காப்பாற்றலாம் மாட்டான். நம்ம பேசுறோம், நல்லது விளைஞ்சா சந்தோஷம், ஆண்டவனுடைய ஆசி, அவன் பார்த்துப்பாங்கிறதுல போக வேண்டியதான். அதை விட்டுட்டு பயப்படுறதுல என்ன இருக்குது? இங்க பயப்படாம பேசுற சகோதரர்கள் என்னை போல நிறைய பேர் இருக்காங்க. ஓகே, டன்னு. சரி, இப்ப விஷயத்துக்கு வந்துருவோம். இப்ப இந்த நடந்த விஷயத்துல ரெண்டு விதமா பார்க்கணும். ஒண்ணு, விவேகானந்தர் சொன்னது மாதிரி, நீ செய், உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீ செய்யற ஒரு செயல் தான் காரணமா இருக்கும். அது நன்மையா இருந்தாலும் சரி, தீமையா இருந்தாலும் சரி. அதுக்கு முன்னாடி போய் பார்த்தோம்னா தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படிங்கிற ஒரு இதையும் பார்த்தோம். அட் the same time இந்த சொறி நாய்கள், இந்த வெறி நாய்களும் நம்ம சமுதாயத்துல இருக்குதுங்கிறத நாம வந்து பார்க்கணும். இதையும் பார்க்கணும், இதையும் பார்க்கணும். ரெண்டு விஷயத்தையும் நம்ம இன்னைக்கு வந்து பேச போறோம். ஓகேவா? வெறும் இதை மட்டும் பேசிக்கிட்டு இதை வச்சுக்கிட்டு இது குறை இது குறைன்னு ஆட்சி, ஆக்சுவலா இந்த ரெண்டு விஷயத்தையும் தான் நம்ம பேசணுமே தவிர ஆட்சியில குறைன்னு சொல்லிக்கிட்டு கட்சியையும் அந்த அரசியலையும் போட்டு இதுல குழப்புறதுல வந்து ரொம்ப தவறு. இதுல எந்த ஒரு யூஸும் கிடையாது, ஜீரோ யூஸ். ஒவ்வொரு கட்சிக்காரனும் குறை சொல்லிட்டு குறை, ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த கட்சியில பாலியல் வன்கொடுமைகள் நடக்கலையானா நடந்துச்சு. இதோடையும் பெரிய ஆட்சிகள் வந்து பெரிய இடத்துல ஆட்சியில இருக்கும்போது அந்த இடத்துல இதோடைய மோசமான விஷயங்கள் நடந்துச்சானா நடந்துச்சு. அப்ப நம்ம என்ன செய்யணுங்கிறத தான் யோசிக்கணுமே தவிர இந்த கட்சி ஆட்சியில இருக்கிறதுனாலதான் இது நடக்குதுன்னு யாருமே சொல்ல முடியாது. எல்லா கட்சியும் ஆட்சியில இருக்கும் போதும் இதே மாதிரி சொறி நாய்கள் வெறி நாய்கள் ஆடைய ஆட்டம் நடந்துகிட்டு தான் இருக்குது. ஸோ அப்போ அதுக்கு நம்ம என்ன செய்யணும், நம்ம சமுதாயத்துக்கு நம்ம நல்லது செய்யறதுக்கு என்ன பண்ணணுங்கிறத யோசிக்கணுமே தவிர கட்சிகளை குறை சொல்லிட்டு குதிச்சுக்கிட்டு கிடக்குறாங்களே, இதுல எந்த யூஸும் இல்ல. மக்களே உஷாராயிக்கோங்க. ஓகே, ஒண்ணு அந்த விஷயத்தை விட்டுருவோம். இப்போ நம்ம ரெண்டு விஷயம் எடுத்திருக்கோம். ஒண்ணு இந்த வெறி நாய்கள் கூட்டம், இன்னொன்னு தீதும் நன்றும் பிறதர வாராங்கிற நம்மளுடைய முன்னோர்களுடைய வசனம். இந்த ரெண்டு விஷயத்தையும் எடுத்துக்கோம். ஒண்ணு, படிக்க போன சகோதரர்கள் காதலை தவறுன்னு நான் சொல்லல.
இளம் வயசுல காதல் வரும், அதை அனுபவிக்கணும். ஆனா அதுக்கு தான் நான் அடிக்கடி சொல்றது, பெற்றோர்கள்ட்ட பண்பையும் அன்பையும் உங்க குழந்தைகளுக்கு கத்துக் கொடுங்க. பண்புங்கிறது ரொம்ப முக்கியம். காதல்ங்கிறது பண்பான விஷயம்தான், அது பண்பாட்டோட இணைஞ்ச விஷயம்தான், தவறான விஷயம் கிடையாது. ஆனா அந்த காதல் வெறும் காமமா மாறும் போதுதான் அது பண்பு கெட்டு போறதாகுது. நான் அந்த கதையை சொல்லும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நீ ஒரு பொண்ணை விரும்புற, ஒரு பொண்ணு உன்னைய விரும்புனா தைரியமா கூட்டிட்டு போடா ஆம்பளை புள்ள. நான் அந்த பொண்ணை லவ் பண்றேன், இவ கூட தான் வாழ போறேன்னா தைரியமா கூட்டிட்டு வெளியே போ, 4 பேர் பாக்கட்டு, என்ன தப்பே கிடையாது. அவ்வளவுதான் கல்யாணம் பண்ண போறேன்னா இப்போ உனக்கு என்ன வயசு? 19 வயசு, 20 வயசா? எத்தனை வயசுல கல்யாணம் பண்ண போற? இப்பவே உனக்கு செக்ஸ் வேணுமா? வேண்டாம், காத்திரு. உன் பொண்டாட்டி தானே, வேற எவனா கொண்டு போக போறானா? காத்திரு. காத்திருந்து அந்த பொண்ணை கை பிடிக்கணும். அது வரைக்கும் உன்னோட அன்பை கொடு. காமம் அது போற வரும்போது வரட்டு. இப்பவே எதுக்கு அவசரப்படுற? சரி, நீ அவசரப்பட்டதான் பட்ட, உன் மனைவி இல்ல, நீ கட்டிக்க போற ஒரு பொண்ணு இல்ல, அந்த பொண்ணை நீ எங்க கூட்டிட்டு போயிருக்கணும்? ஒன்னே உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்கணும், இல்ல பாதுகாப்பான ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போயிருக்கணும். எங்க கூட்டிட்டு போனீங்க? 8 மணிக்கு மேல லேபுக்கு பின்னாடி இருக்கிற காட்டு பகுதி. Okay, done. இந்த பொண்ணுகிட்ட கேக்குறேன், எதை பார்த்துமா நீங்க வந்து ஆண்மகன் ஒரு தீர்மானிக்கிறீங்க? ஒருத்தனுக்கு கீழே இருக்கிறதுனாலயோ இல்ல அவன் மீசையை முறுக்கிறதுனாலயோ அவன் ஆண்மகன் கிடையாது. ஒரு பொண்ணை செத்தாலும் நின்று காப்பாத்துவேன்டா, என் உயிரை. இந்த ஒரு பிரச்சனை வந்துட்டு இந்த இடத்துல அவன் என்னை அடிச்சாலும் சரி கொன்னாலும் சரி நான் விட்டு போக மாட்டேன். என் பணத்தை தாண்டி தான் நீ அவளை தொடணும்னு நிக்கிறான் பாரு, அவன் ஆம்பளை புள்ள. இத நான் ஏற்கனவே வீடியோஸ்ல சொல்லியிருக்கேன். ஒரு பொண்ணு உன்னை நம்பி வந்துச்சுன்னா உன் உயிரை கொடுத்து நீ காப்பாத்தணும். அவன் தாண்டா ஆம்பளை மீசையை முறுக்கி விடு. இல்லாம மீசையை முறுக்கி விடு, மண்டையை வெட்டிக்கிட்டு ஒரு மாதிரி ஸ்டைல நாங்க பைக்ல சுருன்னு வந்தா நீ ஆம்பளையா பொட்ட. சாரி, இவ்வளவு ஆக்ரோஷமா பேசக்கூடாது. பட் நிறைய பசங்க இப்படித்தான் இருக்காங்க. வெறும் ஸ்டைலையும் வெறும் அழகையும் பார்த்து ஒரு ஆணை தீர்மானிக்காத. Don't judge a book by its cover. கரெக்டா சொல்லியிருக்கான் அன்னைக்கு. வெறும் வெளி தோற்றத்தை பார்த்து ஒரு ஆணை தீர்மானிக்காத. அவன் ரக்கடா இருக்கான், இவன் மோசமானவன். பண்பானவன். ஒரு பொண்ணுக்கு எவன் பாதுகாப்பு கொடுக்கானா அவன் தான் ஆம்பளை. ஒரு பொண்ணு இப்போ சிலர் வருவான், நீ வந்து இந்த சபரிமலை விஷயத்துல பேசிட்டு இருந்தியே அப்படின்னு. சபரிமலை விஷயம் நான் பேசினேன், ஆண்களுக்கு வந்து அந்த சபலம் ஏற்படுவது உண்மைதான் அப்படின்னு சொன்னேன். ஆனா அதை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய விஷயம்தான். ஆனா அங்க சொன்ன விஷயம், இதே சொறி நாய்கள் தான் மாலை போட்டுட்டு தன்னை கண்ட்ரோல் பண்ணிட்டு அங்க வாரான், அவனை இது ஓவரா சஞ்சலப்படுத்தும் அப்படின்னு நான் பேசுனதை அங்க நிறைய பேர் தவறா புரிஞ்சுட்டு இருக்கான். சரி, அது வேற டாபிக், அதை விட்டுறலாம். இதை சொல்லு, உன்னை அடிச்சான்லடா, கொன்னாலும் நீ அங்க இருந்து போயிருக்கலாமா? போயிருக்கலாமா? போயிருக்க கூடாதுல்ல. நீ போனல்ல, நீ பொம்பளை தானே, நீ பொண்ணு பொட்டன்னு கூட இவனை சொல்ல முடியாது, இவனை எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி ஆண்களை நம்பி நீ போனியம்மா, நீ என்னம்மா உனக்கு அறிவு இருக்கு? உனக்கு என்ன படிச்சிருக்க நீ? உனக்கு என்ன படிப்பு அறிவு இருக்கு? ஒரு இக்கட்டான சூழ்நிலை வருதுன்னா அவன் புடிச்சு நிக்கிறான் பாரு, அவன் ஆம்பளை புள்ள. இதை கூட செலக்ட் பண்ணி இப்போ 99% பொண்ணுங்க இப்படித்தான் இருக்குது. முத பொண்ணுங்க திருந்துங்க. ஓகே, உன் தந்தையை விட உன் தமையனை விட எவனும் உனக்கு பெரிய பாதுகாப்பு கொடுத்துட மாட்டான். அப்படி உனக்கு ஒருத்தன் பாதுகாப்பு கொடுப்பான்னு முழுமையா நம்புனா அது எப்படி சொல்றது, வெளி தோற்றத்தை பாட்டு நம்பாத, அவன் பண்பா இருக்கானான்னு பார்த்து நம்பு. கடைசி வரை நிப்பானா? இதுக்கான சில குவாலிபிகேஷன்ஸ் இருக்குது. வெறும் வெளிப்புற அழகையோ, அதான் சொல்றோம்ல, உன்னைய பாதுகாக்கணும்னு நினைக்கிறவன், சிம்பிளா சொல்லி பாரு, உன்னைய பாதுகாக்கணும்னு நினைக்கிறவன் உன்னைய பாதுகாப்பான இடத்துல கூட்டு போவான், உன்னைய பாதுகாப்பா வச்சிருந்திருப்பான். உன்னை இந்த மாதிரி காட்டு பகுதிக்கு கூட்டிட்டு போக மாட்டான். கூட்டிட்டு போறான்னாலே அவன் பாதுகாப்பானவன் கிடையாது, அவன் ஆம்பளை கிடையாது. வெறும் சிற்றின்பத்துக்காக வாழ்க்கையை இழந்துடாதீங்க. சகோதரிகள் எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், சகோதரிகள் எல்லாரும் விழிப்போடு இருங்க. ஆண் மகன்களை தேர்ந்தெடுங்க. இந்த மாதிரி ஸ்டைல் பண்ணிட்டு சீன் போட்டுட்டு உங்களை ஆண்கிற போர்வையில தெரியக்கூடிய இந்த மாதிரி தேர்ந்தெடுக்காதீங்க. ஓகேவா? கடைசி வர உயிரை கொடுத்து என் பெண்ணுக்காக, என் கேர்ள், my lady, அவளுக்காக ஒருத்தன் நிக்கிறான் பாரு, அவன் தான் ஆம்பளை. இந்த விஷயத்துல இருந்து நீங்க அதை தெரிஞ்சுக்கணும். ஓகே, இந்த விஷயத்துல அந்த பையன் என்ன பண்ணா, அங்க போனா இப்படி நடந்துச்சு. இதுல யாரு தவறு இருக்குது? மெயின் தவறு இந்த பையன், இந்த பொண்ணு, இந்த தவறு இருக்குது. இந்த தவறை இனிமேல் உள்ள சகோதர சகோதரிகள் யாரும் செய்யாதீங்க. ஓகே, ஒண்ணு. அதுக்கப்புறம் இந்த லைட்டு போடல, அதான் அங்க போனதே தப்பு தான், சரி விட்டுறலாம். ஸோ தன்னஞ்செறிவது, இந்த விஷயத்தை இதோட முடிப்போம். தன்னஞ்செறிவது பொய்யற்க. இன்னொன்னு நம்ம விவேகானந்தர் சொன்ன பொன்மொழி என்ன? நீ உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லாத்துக்குமே நீ செய்த செயல் தான் காரணமா இருக்கும். இன்னொன்னு என்ன சொன்னோம்? தீதும் நன்றும் பிறர் தர வாரா. புரிஞ்சுக்கோங்க. எல்லா அப்பா அம்மாவும் பிள்ளைகளை கவனமா பாருங்க. இன்னொன்னு, உங்களை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு உங்களுக்குன்னு ஒரு கல்யாணத்தை கண்டிப்பா அப்பா அம்மா பண்ணி வைக்க போறாங்க. உங்களுக்கு உங்க கேர்ளை தேர்ந்தெடுக்க வைக்க போறாங்க. காதல் வந்துச்சா தைரியமா அப்பா அம்மாட்ட போய் சொல்லுங்க. ஏத்துக்கிட்டா பாருங்க, இல்ல ஏத்துக்க வைங்க. எது எதுக்கெல்லாமோ சாதிக்கிற நீங்க இதுக்காக சாதிங்க நின்று. அதை விட்டுட்டு இந்த மாதிரி தவறான வழியில போய் தவறான விஷயத்துல மாட்டிக்கிட்டு உங்க வாழ்க்கையை இழக்காதீங்க. இப்ப அந்த பையன் யாருன்னு தெரியல, ஆனா அந்த பொண்ணோடைய ஒரு பையன் செய்யற ஒரு தவறு அந்த பொண்ணுடைய வாழ்க்கையை எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திருக்குன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய பாதிப்பு.
ஓகேவா? இதுல அங்க சிசிடிவி கேமரா இல்ல, இங்க லைட் இல்ல. எப்ப அவன் கூட்டிட்டு போனதே சிசிடிவி கேமரால படக்கூடாது, லைட் படக்கூடாதுன்னு நிறையா என்னையா சொல்றீங்க நீங்க? இன்னொரு முக்கியமான விஷயம், அவன் பேசிக்கிட்டு இருந்ததை வீடியோ எடுத்தா எவன் ஏன் பயப்பட போறான்? நாங்க சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம், இதை வீடியோ எடுத்தா எவன் பயப்பட போறான்? அப்ப அங்க பேசிக்கிட்டு இருந்தா எப்படி பேசிக்கிட்டு இருந்தோம்? வாயால மட்டுமே பேசியிருப்பான், கையால பேசியிருப்பான், வேற ஏதாவது பேசியிருப்பான். ஓகே, இது சிரிக்க வேண்டிய விஷயம் இல்ல, சாரி. சோ அது தவறு, அந்த தவறை பண்ணாதீங்க. காமம் முத்திப்பே திரியிறது வந்து காதல் கிடையாது. காதல்ங்கிறது இந்த உள்ள இருந்து வர்றது. ஓகே, அதோட இணைஞ்சு காமம்ங்கிறது கண்டினியூ ஆகும். ஆனா காமம் மட்டுமே முத்தி நிக்கிறதா வேற எதையும் பார்க்காது. எனக்கு எங்க எது இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு தேவையானது கிடைக்கணும், இதை வந்து பறிக்கணும், அப்படி ஆகும். ஓகேவா? இதெல்லாம் புரிஞ்சு நடந்துக்கோங்க. படிச்ச பிள்ளைகள் நீங்க, அறிவா செயல்படுங்க. இதை பத்தின ஒரு நாலேஜை வந்து பெற்றோர்கள் கொடுக்கணும், டீச்சர்ஸும் கொடுக்கணும். எதை பத்திலாமோ கல்விகள் கொடுக்குறோம். பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகளை எப்படி தேர்ந்தெடுக்கணும், அவங்கள்ட்ட எப்படி பழகணும், என்ன என்ன விஷயங்கள், இதை பத்தி பெண்களுக்கும், முக்கியமா ஆம்பளை பிள்ளைகளுக்கு ஆம்பளைன்னா எப்படி இருக்கணும்டா அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கணும். முதல்ல பொம்பளை பிள்ளைய கை நீட்டுறவன் ஆம்பளையே கிடையாது. இந்த டயலாக பதிய வைங்க பிள்ளைகளுக்கு, பசங்களுக்கு மனசுல. இன்னொன்னு, பொம்பளை பிள்ளைய பாதுகாக்கிறவன் தான் முழுமையான ஆம்பளை, இதையும் சொல்லி கொடுங்க. இந்த ரெண்டு விஷயமும் இந்த சமுதாயத்துல நிறைய இல்லாததுனாலதான் பொம்பளை பிள்ளையில போட்டு அடிக்கிற விஷயம். படிச்சிருக்கான் பொம்பளை பிள்ளைய போட்டு அடிக்கிறான், படிச்சிருக்கான் பொம்பளை பிள்ளைய அவதூறா பேசுறான், படிச்சிருக்கான் பொம்பளை பிள்ளையில கைவிட்டுட்டு போயிடுறான். இவனுக்கு எவனுமே பொம்பளை பிள்ளைய கைவிட்டு போனவன், கை விட்டுட்டு போனவன், விட்டுட்டு போன பிள்ளைகளை சொல்லக்கூடாது, கை விட்டுட்டு போனவன் பாத்துக்கிறேன்னு சொன்ன பசங்களையும் பிள்ளைகளையும் கைவிட்டுட்டு என்ன சொல்றது, பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்ற பசங்களை விட்டுட்டு போன பிள்ளைகளை பேசக்கூடாது. நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ற பொண்ணுங்களை விட்டுட்டு போற பசங்க இருக்காங்க தெரியுமா, அவங்கள சொல்றேன். அவங்களாம் ஆம்பளையே கிடையாது. முதல்ல இதெல்லாம் சொல்லி கொடுங்க, ஆம்பளைன்னா எப்படி இருக்கணும் இதை சொல்லி கொடுங்க. ஓகே, பெண்களுக்கும் அது மாதிரி இந்த கல்வியை போதிங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் பெண்களுக்கு சொல்லி கொடுக்க வேண்டியது என்னது, ஒருத்தன் ஒரு தவறா நடக்கிறான் அப்படின்னு தெரிஞ்சா அதை உடனே சொல்லிருங்க. சரி ஓகே, இப்போ சமாளிச்சுட்டு போயிருவோம், இப்போ சமாளிச்சுட்டு போயிருவோம்னு நினைக்கிறதுனால சமுதாயத்துல நிறைய தவறுகள் நடந்துரும். அவன் ஒரு டைம் ஒரு பொண்ணுகிட்ட இது பண்ணிருப்பான், இப்போ இதை தட்டி விட்டுருவாங்க, இதை பெரிய கம்ப்ளைண்ட் ஆக மாட்டாங்க. அவன் மறுபடியும் கொஞ்ச நாள் கழிச்சு பெரிய தவறா பண்ணுவான். அப்படிதான் இந்த வெறி நாய் பண்ணிருக்கு. இந்த வெறி நாய்க்கு மேல ஏற்கனவே நிறைய கேசஸ் இருக்குதான். அந்த வெறி நாய் என்ன பண்ணிருக்கு, முதல்லயே நிறைய தவறுகள் பண்ணி, அப்பவே இவன் கண்டிக்கப்பட்டிருந்தான்னா இந்த தவறு நடந்திருக்காது.
இப்பவுமே சமுதாயத்துல நிறைய குழந்தைகள், நிறைய பெண் பிள்ளைகள் இந்த மாதிரி சின்ன சின்ன சில்மிஷங்களா பண்ணக்கூடிய ஆட்களால பாதிக்கப்படுவீங்க. அதை வெளியே சொல்லிட்டு பயந்துகிட்டு இருப்பீங்க, இல்ல சமாளிச்சுட்டு போயிட்டு இருப்பீங்க. சமாளிக்காதீங்க, உடனடியா இதை ஓப்பனா எல்லாட்டையும் சொல்லுங்க. சொல்லி இப்பவே நீங்க அதை சரி பண்ணிக்கணும். இல்ல நான் புறவு இது வந்து பெரிய பிரச்சனை ஆயிடக்கூடாது, பெரிய பிரச்சனை ஆயிடக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது ஒரு நாள் பெரிய பிரச்சனையாகி நிற்கும். நமக்கோ நம்ம சகோதரிகளுக்கோ கூட வந்து நிற்கும். அதனால சகோதரிகள் வந்து எவனாவது தப்பு பண்றதா மாதிரி இருக்குது, நம்ம இந்த இடத்துல இந்த மாதிரி பண்றான் அப்படின்னா அதை உடனடியா ஓப்பனா எல்லாட்டையும் சொல்லுங்க. ஓகேவா? டன். இனி சட்டத்துக்கு வந்துருவோம். இந்த வெறி நாய்கள், இந்த இதை ஒதுக்கி வச்சிடலாம். இனி வெறி நாய்களுக்கு வந்துருவோம். இந்த வெறி நாய்களுக்கு எல்லா அரசியல் கட்சிகளையும் சேர்த்து தான் சொல்றேன். நீங்க சும்மா அந்த நான் விளக்கு வைக்கிறேன், இங்க கண்காணிப்பு போடுறேன், இங்க காவல் போடுறேங்கிறதுனாலதான் இதெல்லாம் சரி பண்ண முடியாது. இதெல்லாம் வந்து சைக்கோ மாதிரி ஆட்கள். இவனுக்கு வந்து உருவாகிட்டே தான் இருப்பானுங்க, அங்கங்கே முளைச்சிக்கிட்டே தான் இருப்பானுங்க. எப்ப முளைக்கிறானுங்க, எங்க என்ன பண்றானுங்களே தெரியாது. ஆனா இதுக்கு வந்து முஸ்லீம் கண்ட்ரிஸ் மாதிரி, முஸ்லீம் சகோதரர்கள் இருக்கிற கண்ட்ரிஸ் இருக்குல்ல, அங்க கொடுக்கிற தண்டனை மாதிரி கொண்டு வந்தீங்கன்னா கரெக்டா இருக்கும். நானும் பல வருடங்களா பாக்குறேன், இந்த மாதிரி ஒவ்வொரு குற்றங்களும் நடக்குது. அவனை கூட்டிட்டு போய் ஜெயிலு வைக்கிறீங்க, வேணா அடி உழுகும், அப்புறம் முட்டையும் சோறும் கொடுக்குறீங்க, வெளியே விடுறீங்க, ஜாமீன்ல வெளியே வந்துட்டு அவன் ஜாலியா திரியிறான். எனக்கு தெரிஞ்சு எங்க ஒருத்தன் நடக்கிறான், நான் பார்த்துருக்கேன். பார்க்கும் போதெல்லாம் அப்படியே எரியுது, கப்ப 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 கப்பன்னு. அந்த எரிச்சல் என்னைக்கு வந்து இதாகுதுன்னு தெரியல. சமுதாயத்துக்காக நானும் ஒரு நாள் வருவேன். ஓகே, வர்ற நாள் வேற மாதிரி இருக்கும். அரசியல்ல வரமாட்டேன் அப்படிலாம் யோசிக்காதீங்க. அரசியல்ல வந்து பண்ணணும் அந்த மாதிரி இல்லை, வருவேன். இந்த வெறிநாய்கள் அதை பார்ப்போம். அவனை பாட்டுக்கு வெளியே வந்துட்டு ஜாலியா திரியிறானுங்க. இது ஒரு தப்பு பண்ணிட்டான், இவன் தான் பண்ணான்னு தெரிஞ்சா அந்த கெட்டத்துல அவன் கொண்டு வந்து அங்க என்ன தலை வெட்டப்படுதா வெட்டுங்க, இல்ல வேற ஏதாவது வெட்டப்படுதா வெட்டுங்க. அப்படி நீங்க வெட்டுனாதான் என்ன ஆகும்? எதுக்கு இல்லாம சட்டம் போடுறீங்களாடா? இந்த 18 வயசு ஆயிட்டா நீ ஆன்ட்டி கூட இருந்தாலும் ஒண்ணும் தப்பு இல்ல, சட்டம் போடுறீங்களா? ஆம்பளையும் ஆம்பளையும் இருங்க, பொம்பளையும் பொம்பளையும் இருங்க, தப்பு இல்ல, சட்டம் போடுறீங்களா? என்ன மண்ணாங்கட்டிக்கு இந்த சட்டம் எல்லாம் போடுறீங்க நீங்க? எது எதுக்கெல்லாமோ தேவையில்லாத சமுதாயத்தை நாசமாக்குற விஷயங்களுக்கெல்லாம் சட்டம் போடுற நீங்க சமுதாயத்துல இருக்கிற இந்த வெறி நாய்களை வேட்டையாடுறதுக்கு எதுக்கு சட்டம் போட மாட்டேங்கிறீங்க? இவனுங்கெல்லாம் இந்த சமுதாயத்துக்கு தேவையா? நமக்கு சமுதாயத்துல நல்ல விஷயம் செய்யக்கூடியவங்க நிறைய பேர் தேவை. இவனுங்க சமுதாயத்துக்கு எதுக்கு? எதுக்கு இவனுங்க இந்த மாதிரி சொறி நாய்களும் இந்த மாதிரி வெறி நாய்களும் மிருகத்தை விட கேவலமான அந்த நாய்கள் எதுக்கு? குழந்தைகளை கற்பழிக்கிறவன் எதுக்கு இந்த சமுதாயத்துக்கு? எதுக்கு? இந்த மாதிரி பெண்களை மோசமா பார்த்து அவனை வன்புணர்வு பண்றவன் எதுக்கு இந்த சமுதாயத்துல? தப்பு பண்ணிட்டானா கொண்டு வந்து வெட்டு.
வெட்டுனா மறுபடியும் இதே மாதிரி எங்கேயாவது ஒரு சைக்கோ உருவாகாமல, அப்போ அவனுக்கு இந்த மாதிரி எண்ணம் தோணும் போது மாட்டிக்கிட்டா வெட்டி போடுவானுங்களேங்கிற பயம் ஒரு துளியாவது உருவாகும். 80% 100% குறையும் சொல்ல முடியாது. அதையும் மீறின சைக்கோ நாய்கள் இருக்கும். அவனுகிட்ட இருந்த பாதுகாக்கத்தான் நான் குழந்தைகளையும் பசங்களையும் பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். 80% இந்த பிரச்சனை குறையும். இல்ல அப்படின்னா இன்னும் சைக்கோஸ் உருவாகிட்டே தான் இருப்பாங்க. நீங்க முட்டையும் கறியும் சோறும் போட்டுட்டு ஜாமீன்ல வெளியே விட்டுக்கிட்டே இருப்பீங்க. எத்தனையோ படம் பாக்குறோம், எது எதுக்கெல்லாமோ என்கவுண்டர்லாம் பண்றாங்கிற மாதிரி காட்டுறான். இதுக்கு பண்றதுக்கு ஒரு போலீஸும் வர மாட்டானே. அப்ப ரியல் லைஃப்ல நம்ம அந்த, அதாவது சினிமால ரியல் லைஃப்ல இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை காட்டுறாங்க. ஆனா ரியல் லைஃப்ல உண்மையிலேயே அதுல இருக்க மாதிரி ஹீரோ போலீசஸ் ஒருத்தரும் வரமாட்டாங்களேன்னு மனசுக்கு ஆதங்கமா இருக்கு. நான் போலீஸா இருந்தா சத்தியமா பண்ணிருப்பேன் கண்டிப்பா. இவனுங்கெல்லாம் கொன்னாதான் இவனுங்களுக்கெல்லாம் தூக்கு தண்டனை, தூக்கு தண்டனை எல்லாம் கொடுக்க கூடாது. இந்த மாதிரி தூக்கு தண்டனை அங்க தூக்குல போடுறாங்க, அதே தான் இங்க வெட்டுனாதான் இனிமேல் நம்ம பண்ண நமக்கு இந்த நிலைமைங்கிற அந்த பயம் அவனுங்களுக்கு உருவாகும். அந்த தவறை பண்றதுக்கு கொஞ்சமாவது யோசிப்பான். அந்த யோசிக்கிற டைம்ல அந்த தவறு நடக்காம தடுக்கப்படும். இல்லாம வேற என்ன நீ கேமரா வை, காவல்துறை போடு, எங்க, ஏன்னா இது எந்த முடுக்குல எங்க முக்குல எங்க சைக்கோ உருவாகிறான்னு தெரியாது, எங்க வேணாலும் நடக்கலாம். இந்த மாதிரி சட்டங்கள் இயற்றப்பட்டா மட்டும்தான் இதை சரி பண்ண முடியும், இல்லாம சரி ஆகாது. கஞ்சாவை தடுங்க, அதை தடுங்க, இதை தடுங்கன்னா அதைத்தான் நிறைய இங்க அதிகாரிகளே அதைத்தான் நிறைய இடத்துல வித்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. அது இன்னும் கொஞ்சம் கொடுமையா இருக்கு. என்ன சமுதாயம் எங்க நோக்கி போகுதுன்னு தெரியல. குழந்தைகளுக்கு பண்பையும் அன்பையும் போதிங்கடான்னு சொன்னா ஒரு மண்ணாங்கட்டி எல்லாம் பிஞ்சில பழுத்து நாசமா போயிட்டு இருக்குது. இதையும் ஒருத்தனும் கண்டுக்க மாட்டேங்கான். என்னடா இந்த சமுதாயம் போயிட்டு நாளைய நம்ம சமுதாயம் எப்படி இருக்குமோ, நாம இந்த சமுதாயத்துல எப்படி வாழ போறோமோ, நாம கொஞ்சம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோமா, இப்படி இப்படி எல்லாம் இருக்கணும்னு நினைக்கிறோமா? ஒரு மனிதன்னா இந்தந்த கட்டமை இந்தந்த கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும்னு நினைச்சு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். எந்த கட்டுப்பாடுமா நாய் மாதிரி திரிகிற ஒரு சமுதாயத்துக்குள்ள நம்ம மட்டும் இப்படியே இருந்து எப்படிரா சமாளிக்க போறோம் அப்படிங்கிற ஒரு பயமே உருவாகுது. அந்த மாதிரி இருக்குது. ஸ்கூல் பிள்ளைகளை பசங்க எல்லாம் பண்றதை பார்த்தா சத்தியமா சொல்றேன், இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு டிசிப்ளின் கிடையாது, ஒரு மரியாதை கிடையாது, பிஞ்சிலே பழுத்து ஒன்னு சொல்றோம்ல. இன்னைக்கு நம்ம அந்த பாலியல் வன்புணர்வு இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறோம். ஸ்கூல் பசங்க பிள்ளைகள் எத்தனை பேர் தவறா போயிட்டு இருக்காங்கிறத அந்த பெற்றோர்கள் கவனிக்க மாட்டாங்க. நம்ம கண்ணு முன்னாடி என்னென்ன நடக்குதுன்னு நம்ம பாக்குறோம். ஸ்கூல் பசங்க பிள்ளைகளோட 10ஆம் கிளாஸ்ல என்னடா லவ், 10ஆம் கிளாஸ்ல லவ், நம்ம என்னென்ன சொல்லுதுக்கு ஹோய் ஹோய் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நம்ம பார்க்க தான் செய்யறோம். வருங்காலம் என்ன நடக்க போகுது, இந்த மாதிரி சமுதாயத்தை உருவாக்கிட்டு இருக்க பசங்க வருங்காலத்துல எப்படி இருப்பான்? கண்டிப்பா நான் சொன்ன மாதிரி ஆசிரியர்களுக்கு கண்ட்ரோல் பண்றதுக்கான சக்தி கொடுக்கப்பட்டே ஆகணும். அதாவது என்னென்னலாமோ பண்ணணும்னு இந்த சமுதாயம் ஜிஎஸ்டி அது இதுன்னு வாங்குறான், என்னெல்லாமோ பண்றான், ஆனா ஒன்றும் சமுதாயத்துக்கு உருப்படியா பண்ண மாட்டாங்க. எந்த கட்சினாலும் தான் சரிதான். நானும் ஏதாவது ஒரு கட்சிக்கு சப்போர்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன், ஒன்றுக்கும் பண்ண முடியல. இந்த இப்போ மக்களுடைய வளர்ந்துருக்குன்னு சொல்றாங்க. உண்மையிலேயே இந்த ரிசர்ச் இந்த இதெல்லாம் எடுத்து பார்த்தா சம்பாதிக்கிற திறனும் மக்களுடைய திறன் தான் வளர்ந்துருக்கு, அவங்க தான் இந்த சமுதாயத்தை முன்னேற்றிருக்காங்கிற மாதிரி தான் வருதே தவிர அரசாங்கம் என்ன பண்ணிருக்குன்னு பார்த்தா ஒண்ணும் இல்லை. அதே பழைய ரோடு தான், பழைய மின்கம்பம் தான், கொஞ்சம் அப்படியே பட்டத்திட்டு வச்சிருக்காங்க. மக்கள் தான் பொருளாதாரத்தை கொண்டு வந்து அவங்க அவங்க அவங்களுடைய ஸ்டேட்டஸை வளர்த்துருக்காங்கன்னு சொல்றாங்க. அதை வச்சுதான் நாடு வளர்ந்துருக்க மாதிரி தெரியுதுன்றாங்க. அப்ப அரசாங்கம்னு ஒண்ணு என்னத்துக்கு இருக்குது தெரியல. இது இந்த அரசாங்கத்தை சொல்லலாம், நான் எல்லா அரசாங்கத்தையும் எல்லா இருந்தவங்க எல்லாரையும் சேர்த்தான் சொல்றேன். எந்த முன்னேற்றமும் இல்லை, மக்களுக்கான எந்த ஒரு பாதுகாப்பு இல்லை. சமுதாயம் வேற ரொம்ப மோசமா போயிட்டு இருக்குது. சின்ன பசங்க 50% பேர் கஞ்சா அடிக்கிறாங்க, அதுக்கு மேல இருக்கான்னு நமக்கு தெரியல. இதை தடுக்கிறதுக்கும் நிறைய வேண்டுகோள் என்னால் முடிஞ்சு என்னெல்லாமோ பண்ணி பார்க்குறேன், ஒன்றும் நடக்கல. இப்போ இந்த பெண்ணுடைய இந்த விஷயம் வந்து உண்மையிலேயே ரொம்ப இதுதான். கண்டிப்பா இப்படி நடந்துக்கிட்டே இருக்குது. நேற்று ஒன்று நடந்து, இன்னைக்கு ஒன்று நடந்து, இன்னைக்கு ஒன்று நடந்துன்னு நடந்துக்கிட்டே இருக்குது. இப்படியே நடந்துக்கிட்டு இருந்தா என்னைக்கு தான் இதை சரி பண்ண முடியும்? என்னைக்கு தான் யோசிக்க போறோம்? எவ்வளவோ சட்டங்களா ஒரே ராத்திரியில நிறைவேற்றுறோம், ஒரு யூஸ் கிடையாது, ஒரு அம்மன் சல்லிக்கு பிரயோஜனம் கிடையாது. மனிதர்களுடைய உயிரையும் மானத்தையும் காப்பாத்துறதுக்காக இந்த ஒரு சட்டத்தை ஏற்றக்கூடாதா? இந்த ஒரு சட்டத்துக்கு எவனாவது உங்களுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்க போறானான்னு கேட்டா எவனுமே இருக்க மாட்டான். அப்படியே இருந்தா அவன் சைக்கோவா தான் இருப்பான். எனக்கு தெரிஞ்சு ஒரு பெண் குழந்தையா கடத்தி கெடுத்து ஒருத்தன் கற்பழிச்சிட்டான் அப்படின்னா அவன் திருந்தட்டும், முட்டையும் சோறும் போடுங்கன்னு எவனா ஒருத்தன் சொல்லுவானா? அவன் மனுஷனே கிடையாது, கொன்றுங்க அவனை அப்படின்னு தான் சொல்லுவான். ஸோ அந்த சட்டத்தை ஏற்றதுக்கு இங்க எல்லா மக்களும் தயாரா இருக்கும்போது மக்களுக்கான அரசாங்கம் எதுக்கு மக்களுக்காக எந்த செயல்பாட்டையும் செய்ய மாட்டேங்குது அப்படிங்கிறது வந்து மனசுக்கு வருத்தம் அளிக்கிற ஒரு செய்தியா இருக்கு. இன்னைக்கு இத்தனை கட்சிகள் வந்து இந்த அரசாங்கத்தை குறை சொல்லிட்டு இருக்குது. நீங்க இந்த ஒரு சட்டத்தை ஏற்றி பாருங்க, உங்களை இறக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஓகே, உங்களை இறக்கிறதுக்கு ஆளே கிடையாது. இதை தவிர கடைசியா ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி வைக்கிறேன்.
எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் சொல்றேன். நான் இப்ப எல்லாருக்குமே அதை தான் சொல்லியிருக்கேன். ஒரு வருஷம் தான் இருக்குது. மக்களுக்கு சொல்லிக்கிறேன், அரசியல் கட்சிகளுக்கும் சொல்லிக்கிறேன். இந்த ஒரு கேள்விய எல்லாரும் அரசியல் கட்சிகள்கிட்ட வைங்க. இப்போ அந்த ஒரு கேள்வி தான் சொல்றேன், ஆனா கண்டிப்பா இன்னும் நிறைய கேள்வி சொல்லுவேன். இந்த ஒரு கேள்வியை வைங்க. இப்படி ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை பண்ணி ஒருத்தன் கொல்றான், ஒரு குழந்தைய வந்து நாசம் பண்றான் அப்படின்னா அவனுக்கு உடனடியாக தூக்கு தண்டனை நிறைவேற்றுவதற்கு சட்டம் இயற்ற வைக்க உங்களால் முடியுமா? அதை எப்படி செய்வீர்கள்? அதற்கு எங்களுக்கு வாக்குறுதி கொடுங்கள்னு அடுத்த எல்லா கட்சிகள்கிட்டையும் இந்த கேள்வியை வைங்க. எவன் ஒருத்தன் இதுக்கு வந்து தைரியமா நான் இப்படி பண்ணுவேன், இதை செஞ்சு காட்டுவேன் அப்படின்னு உண்மையான சரியான பதிலை சொல்கிறாங்களோ அந்த கட்சியை தேர்ந்தெடுங்க. அந்த கட்சி மக்களுக்கான கட்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லி மிகுந்த மன வருத்தத்தோட அந்த சகோதரிக்கு வருத்தத்தையும் சொல்லி அவங்க பத்திரமா இருந்திருக்கணும், இனிமேலாவது இருக்கணும், வாழ்க்கையில ஒரு பலமா இனிமேலாவது பலமா இருங்க, ஆண் மகனை தேர்ந்தெடுங்க. இது ஒரு சங்கடமான நிகழ்வு தான். அந்த பையனை கண்டுபிடிச்சி யாராவது ஏதாவது பண்ணுங்கப்பா, சங்க கஷ்டமா இருக்கு எனக்கு. ஒரு பொண்ணை தவிக்க விட்டுட்டு ஓடி போயிருக்காங்க. ஓகே, சரி, ஓகே. இன்னும் பேசணும், நம்ம நிறைய ஆதங்கத்துல ஏதாவது ரொம்ப பேசுவோம். போதும், முடிச்சுக்கலாம். பாய் பாய். நான் உங்கள் Rajabaron.